புளி சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியில். ஸோ புளி சாதம் செய்கிறதுக்கு நான் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி எடுத்து 20 நிமிஷம் ஊற வச்சு, இந்த ஒரு செம்பு தண்ணியில் மட்டும்தான் ஊற வச்சுருக்கேன். இந்த ஒரு அளவு செம்பு தண்ணி மட்டும் எடுத்து அதில் ஊற வச்சு நல்ல கெட்டியான ஒரு இதை எடுத்து வச்சுருக்கேன், புளி தண்ணி. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு 2 வரமிளகா முழுசாக, கருவேப்பிலை, வெந்தயம், நிலக்கடலை, கடலைப்பருப்பு, அடுத்து மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம நல்லெண்ணெய் தான் தாளிக்க போகிறோம். அடுத்து இது குழந்தைங்களுக்கு வந்து காரமாக இருக்கக்கூடாதுனால குழந்தைங்களுக்கு இதை மட்டும் வச்சு தாளிச்சு எடுக்க போகிறோம். இதே பெரியவங்களுக்கு நான் என்ன எடுக்க போகிறேன்னா இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்க போகிறேன். ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு பெரியவங்களுக்கு செய்கிறத புளி சாதத்தில் கலந்துக்கலாம், நல்லாயிருக்கும். என்னென்னா மிளகு, வெந்தயம், வரமிளகா, வரமல்லி, இதை நாளையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சு வரப்போ எடுத்து வச்சுருக்க அந்த புளி தண்ணியை ஊற்றிடலாம். இந்த புளி தண்ணி ஊற்றிட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, இந்த புளி தண்ணியில் ஒரு பாதி உப்பு மட்டும் போட்டுக்கலாம். புளி தண்ணிக்கு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு இது வேகட்டும். இந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணோம் இல்லையா, அதை மிக்சியில் போட்டு இப்படி அடித்து வச்சுருக்கேன். கொஞ்சம் குறை குறைன்னு அடித்து வச்சுருக்கேன். இதை வந்து தாளிக்கிறப்ப போட்டுக்கலாம். இது கிளறப்போ அந்த புளி தண்ணி வந்து தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்திருக்கா. ஸோ இந்த பதத்துக்கு வரணும். ஸோ இந்த பதத்துக்கு வரப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு நம்ம குழந்தைங்களுக்கு தாளிக்கிறதுக்கு தனியாக எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு 2 பேருக்கு தாளிக்கிறேன். ஸோ அதுக்கு அளவான சாதம் எடுத்துக்கலாம். சூடான சாதம் எடுத்து நான் என்ன பண்ணுறேன்னா, எடுத்து புளி தண்ணி போட போகிறேன். அந்த எண்ணெயை போட்டுக்கலாம். தேவையான புளி தண்ணி எடுத்துட்டேன் குழந்தைங்களுக்கு. ஸோ இப்போ மிச்சம் இருக்கிறதுல நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க பவுடர், இது பெரியவங்களுக்கு, இந்த பவுடரை போட்டு மிக்ஸ் பண்ணி இறக்கிக்கலாம். போல் இந்த அளவுக்கு எவ்வளோ வேணுமோ அதை மட்டும் தான் போட்டிருக்கேன். ஸோ அதை மிக்ஸ் பண்ணி இறக்கிக்கலாம். ஆஃப் பண்ணிடலாம். ஒரு மிக்ஸ் பண்ணால் போதும். சாதம் உப்பு போடாத சாதம், நம்ம ஆல்ரெடி இந்த புளித்தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். ஸோ இப்போ இந்த சாதத்துக்கு மட்டும் நான் உப்பு போடுறேன். உப்பு போடாத சாதங்கிறதுனால நான் அதிகமாக போடுறேன். ஸோ இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா உப்பும் அந்த புளித்தண்ணியும் எல்லா சாதத்தோடையும் நல்லா கலராக ஒட்டுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெசிபி புளி சாதம் தயார்.